بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல ஏக இறைவனால் அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், குறிப்பாக இந்த சமுதாயத்தில் உள்ள அனைவர்கள் மீதும், இந்த புது வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும், இந்த குடும்பத்தார்கள் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த வீட்டில் அல்லாஹு தஆலா பரக்கத்தையும் அபிவிருத்தியும் கொடுத்து அருள் புரிவானாக என்று கூறியவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த வீடு புதுமனை விழாவில் அல்லாஹுடைய திருமறை குர்ஆன் சொல்வதை கேட்பதற்காகவும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வீட்டிலே எப்படி நாம் பரக்கத்தை பெற்றுக்கொள்வது, இந்த வீட்டை பரக்கத்து பொருந்திய வீடாக எப்படி அமைத்துக் கொள்வது, அல்லாஹ் கொடுத்த அருள் கொடைகளுக்கு நாம் எப்படி நன்றி செலுத்துவது, இவைகளை கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
உலகத்தில் எல்லோரும் வீடு கட்டலாம், அல்லாஹ் தாலா எல்லோருக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் கொடுத்த அந்த அருள் கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ் கொடுத்த அந்த வீட்டிலே பரக்கத்தை அடைவதற்கான பாதையை குர்ஆன் என்ன சொல்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை ஒவ்வொரு ஆண்களும் சரி, பெண்களும் சரி, பெரியவர்களும் சரி, சிறியவர்களும் சரி கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வீட்டில் வாழக்கூடியவர்கள் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய கலாமிற்கு, குர்ஆனுக்கு, குர்ஆன் சொல்கின்ற பேச்சுக்கு, குர்ஆன் சொல்ற வசனத்திற்கு அது அடிபணியக்கூடிய குடும்பமாக மாறியே ஆக வேண்டும். அப்படி மாறினால் அல்லாஹு தஆலா தான் கொடுத்த அந்த அருள் கொடையில் மிகப்பெரிய அபிவிருத்தியை ஏற்படுத்துவான். அதே போன்று அந்த தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள், ஒரு வீட்டிலே பரக்கத்தை எப்படி பெற்றுக்கொள்வது. ஹலோ ஹலோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அந்த வீட்டில் பரக்கத்தை அடைந்து கொள்வதற்கு, பரக்கத்தை பெற்றுக் கொள்வதற்கு, நம்முடைய குடும்பத்தில் அபிவிருத்தியை ஏற்படுத்திக் கொள்வதற்கு பல அழகிய வழிமுறைகளை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிற அருள்கொடைகளுக்கு முதலில் நாம் நன்றி செலுத்த வேண்டும். முதலில் நாம் கிடைத்த அந்த அருள்கொடை இறைவன் தான் நமக்கு கொடுத்திருக்கிறான். நாம் எவ்வளவுதான் உழைத்து சம்பாதித்தாலும் இந்த நிஅமத், இந்த அருள்கொடை இறைவன் கொடுத்த ஒன்று என்கின்ற நம்பிக்கை வர வேண்டும், அந்த உணர்வு வர வேண்டும். அல்லாஹ் கொடுத்ததுதான் என்று நாம் நினைக்க வேண்டும். ஒவ்வொரு நபிமார்களும் தங்களுக்கு கிடைத்த அருள்கொடைகளுக்கு நன்றி செலுத்தினார்கள். ஒரு அடியான் நன்றி செலுத்துவது நபிமார்களுடைய பண்பு. நாம் நன்றி செலுத்தினால் அல்லாஹ் தஆலா மிக அதிகப்படுத்துகிறான். அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு நினைவூட்டுகின்றான். சூரத்துல் ஃபாத்திர் முப்பத்தி ஐந்தாவது சூராவினுடைய மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், யா ஐயு அன்னா சுதுகுரு நிஅமத்தல்லாஹி ஹல் மின் ஹாலிகுன் கைருல்லாஹ். மனிதர்களே, அல்லாஹ் உங்கள் மீது செய்த அருள் கொடைகளை நினைத்து பாருங்கள். நம்மளை படைச்ச ரப்பு, தாயினுடைய கருவறையில வைத்து பாதுகாத்த ரப்பு பத்து மாதம் ஒரு தாயினுடைய வயிற்றில் முழுமையாக வைத்து எப்படி உணவு கொடுக்க வேண்டுமோ, எப்படி சாப்பிட வேண்டுமோ, எப்படி நீர் குடிக்க வேண்டுமோ, எப்படி அந்த கருவை பாதுகாக்க வேண்டுமோ, அவ்வளவு துறையிலும் நம்மளை படைத்த ரப்பு பாதுகாத்த இறைவன் நமக்கு சொல்லி கொடுக்கிறான், மனிதர்களே, நீங்கள் அல்லாஹ் உங்கள் மீது செய்த அருளை நினைத்து பாருங்கள். என்ன அருள்? ஹல் மின் ஹாலிகுன் கைருல்லா. இந்த உலகத்தை படைத்திருப்பது அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. அல்லாஹ் ஒருவன் தான் படைத்திருக்கிறான். அந்த அருளை நீங்கள் நினைத்து பாருங்கள். அதே போன்று மனிதன் வாழ்வதற்காக சூரத்துல் கஸஸ்ல எழுபத்தி ஓராவது வசனத்துல அல்லாஹ் மனிதனுக்கு செய்த அருளை நினைவூட்டுகிறான். ஏன்னா மனிதன் அருளை கிடைத்த பிறகு, நிஅமத்து கிடைத்த பிறகு அல்லாஹ்வை மறந்துடுவான். அதனால தான் அல்லாஹ் தாலா கொடுத்துட்டு நினைவுபடுத்த சொல்றான். யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, குல் அரைத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்குமுல் லைல சர்மதன் இலா யௌமில் கியாமா மன் இலாஹுன் கைருல்லா யஅதீக்கும் பிதியாயின் அஃபலா தஸ்மஊன். மனிதர்களே, அல்லாஹ் தாலா இரவை நிரந்தரமாக ஆக்கிவிட்டால் ஒளியை கொண்டு வரக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா? இது நீங்கள் கவனிக்க மாட்டீர்களா என்று கேட்கிறான். அதே போல அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், குல் அரைத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்குமுன் நஹார சர்மதன் இலா யௌமில் கியாமா மன் இலாஹுன் கைருல்லா யஅதீக்கும் பிலைலின் தஸ்குனூன ஃபீஹி அஃபலா துப்சிரூன். இறைவன் இரவை பகலை நிரந்தரமாக ஆக்கிவிட்டால் பகலை இரவை கொண்டு வரக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாராவது இருக்கிறார்களா என்று கேட்கிறான். அப்ப இரவை கொண்டு வருவதும் பகலை கொண்டு வருவதும் அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கு. அல்லாஹ் தான் கொடுக்கிறான். இரவை எதுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்? நீங்கள் மன நிம்மதியை பெறுவதற்காக, சந்தோஷப்படுவதற்காக, உறங்குவதற்காக, உடல் ஆரோக்கியத்திற்காக இரவை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். பகலை உலகத்தில் மனிதன் சம்பாதிப்பதற்காக கொடுத்திருக்கிறான். எனவே இரவு பகல் அல்லாஹ்வுடைய நிஅமத் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு கொடுக்கிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப அல்லாஹ் தஆலா நமக்கு அருள் கொடை கொடுத்திருக்கிறான் என்றால் அவனுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களா இருக்கணும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது ஷாக்கிரல் லிஅன்அமிஹி, அவர் யார்? இப்ராஹிம் நபி அல்லாஹ்வினால் தேர்வு செய்யப்பட்டவர், பல சோதனைக்குள் ஆளாக்கப்பட்டவர். அந்த நபி எப்படிப்பட்டவராக இருந்தார்? அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய நபியாக இருந்தார் என்று அல்லாஹு தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெருமையாக கூறுகின்றார். அப்போ ஒரு அடியான் இந்த உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருளுக்கு நாம நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் தஆலா அதை தான் சொல்றான், ஃபதுகுரூனி அது குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். அல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க. குர்ஆனை நம்ம ஓதுறது இல்ல, குர்ஆனை ஓதணும், டெய்லி ஓதணும். யார் எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ அது கபிரிஸ்தானா மாறிடும். அப்ப நம்ம வீட்டுல ஷைத்தான் விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்றால், பலா முசீபத்து நீக்கப்பட வேண்டும் என்றால் நம்ம குர்ஆன் ஓதும்.
வீட்டுக்கு உடையவர் குர்ஆன் ஓதணும், வீட்டை சம்பாதித்து கட்டியவர் குர்ஆன் ஓதணும், அவருடைய மனைவி ஓதணும், அவருடைய பிள்ளைகள் ஓதணும், அவருடைய குடும்பத்தார் ஓதணும். எதுக்கு? ஷைத்தானை விரட்டுவதற்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய வலு என்ன தெரியுமா? குர்ஆனுடைய பலு என்ன தெரியுமா? நீங்கள் குர்ஆனை நீங்கள் ஓதும் பொழுது அல்லாஹ் அதுல அபிவிருத்தியை தர்றான். ஒரு ஹர்ஃபுக்கு பத்து நன்மையை கொடுக்கிறான்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், ஃபதுகுரூனி அதுகுருக்கும், என்ன நினைங்க, நான் உங்களை நினைக்கிறேன். அப்ப அல்லாஹ் சொல்ற, நம்ம அல்லாஹ்வை நினைச்சால், அல்லாஹ்வை பற்றி பேசினால், இப்ப இந்த வீட்டுல உட்கார்ந்து அல்லாஹ் பத்தி நம்ம பேசுறோம், அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்? அவன் நம்மளை நினைக்கிறான். உலகத்துல உயர்ந்த மனிதர்கள் நினைப்பது பெரிய விஷயம் இல்ல, நம்மளை படைச்ச ரப்பு நினைக்கிறான் பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். உலகத்துல பேர்ல நோட்டீஸ்ல பேர் வர்றது பெருசு இல்ல, நம்மளை படைச்ச ரப்புட்ட வானவர்களுடைய பட்டியல்ல நம்ம பேரு போகுதா? இன்னைக்கு ஃபஜ்ர் தொழுதோமா? ஃபஜ்ர்ல நம்ம பேரு போச்சா வானவர்கிட்ட? நம்ம சிறந்தவர். ஃபஜ்ர்ல நம்ம பேரு போகலையா, தொழுலியா, பலா முசீபத் வரும். எவ்வளவு அழகா இஸ்லாம் சொல்லி கொடுக்குது, எவ்வளவு அழகான வலியுறுத்துது. நம்ம கடைபிடிக்காம இஸ்லாமியரை மாறிட முடியுமா? முடியாது. நம்ம ஃபஜ்ர் தொழுவணும், அந்த ஃபஜ்ர்ல நம்ம பேரு பட்டியல்ல போகணும். அப்பதான் நாம நாளை மறுமையில வெற்றி பெற முடியும். உலக பட்டியல நீங்க பேரை என்ன கோல்டுல பண்ணி வச்சாலும் மறுமையில விலை போகாது, மறுமையில விற்காது. மறுமையில நம்ம விலை போகணும்னா இந்த உலகத்துல சுஜூது செய்யணும். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், ஃபதுகுரூனி, என்ன நீங்க நினைங்க, நான் உங்களை நினைக்கிறேன். வஷ்குரூலி, எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் சொல்றான், என்ன நீங்க நன்றி செலுத்துங்க. வலா தக்ஃபுரூன், நீங்கள் நன்றி கெட்டவர்களாக ஆகிவிடாதீர்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு கட்டளை பிறப்பிக்கிறான், நீங்க எனக்கு நன்றி செலுத்துங்க. மற்றொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், வைத அஸ்ஸன ரப்புக்கும், உங்க ரப்பு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறான், ல இன் ஷகர்து, நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினால் ல அஸீதன்னகும். அல்லாஹ் எப்படி நமக்கு வாக்களிக்கிறான் பாருங்க, சுப்ஹானல்லாஹ். நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினா, அல்லாஹ் கொடுத்த அருள் கொடைகளை நினைச்சு அல்லாஹ்வுக்காக சுஜூத் செய்றீங்க, அல்லாஹ்வுக்காக தர்மம் செய்றீங்க, அல்லாஹ்வுக்காக ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிறீங்க, அல்லாஹ்வுக்காக நீங்க நன்றி செலுத்தினா ல அஸீதன்னக்கும், அல்லாஹ் சொல்றா உங்களுக்கு மேல ஆக்குவேன். உங்கள்கிட்ட நன்றி விசுவாசம் இருந்தாதான் மேல ஆக்குவானா, இல்லைன்னா அல்லாஹ் எடுத்துருவேங்கிற எச்சரிக்கை செய்யறான். ல இன் ஷகர்தும் ல அஸீதன்னக்கும், நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கள், நான் உங்களுக்கு அதிகமாக்குகிறேன் என்று ரப்புல் ஆலமீன் குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக நாம இருக்க வேண்டும். அப்பொழுது அல்லாஹ் அந்த பரக்கத்தை அபிவிருத்தியை ஏற்படுத்துவான்.
அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க? அல்லாஹ்வை நினைவு கூர்வார்கள். தஹஜ்ஜுடைய தொழுவாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் ஆரம்ப காலத்தில் இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் எதை கடைபிடிப்பாங்களா? தஹஜ்ஜுடைய தொழுகையை. தொழுகை ஃபர்லாக ஆக்கப்படுவதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தஹஜ்ஜுடைய தொழுகை தான் கடமையாக இருந்துச்சு. அந்த கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகையை ஃபர்லான தொழுகை கடமையாக்கப்பட்டதற்கு பிறகும் அல்லாஹ்வுடைய தூதர் தஹஜ்ஜுடைய தொழுகையை விடல. மௌத்தா போற வரைக்கும் தஹஜ்ஜத்தை கடைபிடிச்சாங்க. ஏன்னா தஹஜ்ஜத்தை வீட்டுல தொழுவோம். ஒரு வீட்டுல பரக்கத்து வரணும்னா, ஒரு வீட்டுல அபிவிருத்தி வரணும்னா, ஒரு வீட்டுல நல்ல மாணவர்கள் வரணும்னா, நல்ல மாணவர்களுடைய பிரார்த்தனை அந்த குடும்பத்துக்கு வேணும்னா அந்த வீட்டுல என்ன செய்யணுமா? தஹஜ்ஜத்தை தொழ வேண்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதருடைய வீடு என்னங்க? மதீனாவில மஸ்ஜித் நபவியில ஒரு சின்ன குடிசை தான். அதுல எந்த அளவுக்கு சின்னதா இருக்கோ அல்லாஹ்வுடைய தூதர் சஜிதா செஞ்சா மனைவி ஆயிஷா அம்மையாருடைய கால் இடிக்கும். சஜிதாக்கு போனா காலை நோத்திப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சுருக்கமான ஒரு இடத்துலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுவுறாங்க. அப்ப தஹஜ்ஜத்துடைய தொழுகை எங்க தொழுவணும்? வீட்டுல தொழுவணும். ஏன்? பரக்கத்து வேணுங்கிறதுக்காக, குடும்பத்தில் உள்ள மனைவி தொழுவணுங்கிறதுக்காக, குடும்பத்தில் உள்ள பிள்ளைங்க தொழுவணுத்துக்காக, குடும்பத்தில் உள்ள சகோதரர் தொழுவணுத்துக்காக, குடும்பத்தில் உள்ள பாட்டனா தொழுவணுங்கிறதுக்காக, குடும்பத்தில் உள்ள பாட்டியார் தொழுவணுத்துக்காக ஒரு வழிமுறையை காட்டி கொடுப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க? தஹஜ்ஜத்தை வீட்டுல தொழுதாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஆயிஷா அம்மையார் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி கேட்கிறாங்க. தாயார் அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹு தஆலா கத் கஃபரல்லாஹு மா தகத்தம் மின் தம்பிக்க, அல்லாஹ் உங்களுடைய முன் செய்த பாவத்தை மன்னிச்சிட்டான், பின் செய்த பாவத்தை மன்னிச்சிட்டான், நீங்க இந்த அளவுக்கு அல்லாஹ்வை நின்று வணங்குற என்ன காரணம் என்று கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அஃபலா நகூன அப்தன் ஷக்கூரா. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க? பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு தூதருடைய வார்த்தை என்ன தெரியுமா? அஃபலா அன் அகூன அப்தன் ஷக்கூரா, நான் அல்லாஹ்விற்கு நம்மளை படைச்ச இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக இருக்க வேண்டாமா என்று கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் தஹஜ்ஜத்துடைய தொழுகை எதுக்காக தொழுகிறாங்க? அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக. இறைவன் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இல்லத்தை கொடுத்திருக்கிறான், அதற்கு நாம நன்றி செலுத்தணும்னா நாம தஹஜ்ஜத்துடைய தொழுகையை வீட்டுல கண்டிப்பாக தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வழிமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மரண படுக்கை வரை, அல்லாஹ்வுடைய தூதர் இருபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் வாழ்ந்து மரணிக்கின்ற நேரம் வரை தங்களுடைய தொழுகையை தொழுகிறாங்க. ஏன்னா மிக முக்கியமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க, துஆ செய்றாங்க. ரஹீமல்லாஹு இம்ரஅன், அல்லாஹ் ஒரு பெண்ணுக்கு அருள் செய்வானாக. யார் சொல்றா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மனைவிக்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக.
எந்த மனைவி தான் தஹஜ்ஜத் தொழ போறாங்க, தஹஜ்ஜத் தொழ போகும்போது தன்னுடைய கணவரை எழுப்பி விடுறாங்க தண்ணீர் ஊத்தி. அப்ப அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செய்றாங்க. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹிமல்லாஹு ரஜுலன், ஒரு ஆணுக்கு துஆ பிரார்த்தனை செய்றாங்க, அல்லாஹ் கிருபை செய்வானா. எந்த ஆணுக்கு? எந்த மன கணவன் தன் மனைவிய தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கு எழுப்பி விடுகிறாரோ அந்த கணவருக்கு அல்லாஹ் ரஹமத் செய்வானாக. அப்ப மனைவிக்கு ரஹமத்து கிடைக்கணும்னா கணவனை தஹஜ்ஜத் தொழ சொல்லணும், கணவன் மனைவியை தஹஜ்ஜத் தொழ சொல்லணும். இப்படி கணவன் மனைவிக்கு மத்தியில அன்பு என்பது வெறும் உலகத்துல மட்டும் இருக்கக்கூடாது, ஆகிரத்துக்கு பயன் தரக்கூடிய இன்பமான ஒரு வாழ்க்கை தான் அந்த குடும்பத்தில் பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள். அற்புதமான ஒரு ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி கொடுக்கிறாங்க. ஒரு கணவனுக்கு மனைவிக்கும் அல்லாஹ்வுடைய ரஹமத்து வேணும்னா, அல்லாஹ்வுடைய பரக்கத்து வேணும்னா, நபியினுடைய துவா வேணும்னா நம்ம என்ன செய்யணுமா? தஹஜ்ஜத்துடைய தொழுகையை கணவன் மனைவியை எழுப்பணும், மனைவி தன் கணவனை எழுப்ப வேண்டும் என்கின்ற ஒரு வழிமுறையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு சொல்றாங்க. நம்ம இதெல்லாம் கடைபிடிச்சா அல்லாஹ் தஆலா நம்மை உயர்த்துவான், சிறப்புப்படுத்துவான், மறுமையில வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும், இன்பம் கிடைக்கும், கஷ்டம் போவோம், துன்பம் போவோம். ஆனால் நம்ம அல்லாஹ் கொடுத்த அருள் கொடைகளுக்கு எப்பொழுதும் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நாம இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதனால தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், வல்லாஹு ஜஅலலக்குமுல் பைத்த சுக்கூனா. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வீட்டை கொடுத்திருக்கிறது எதுக்கு? நீங்க நிம்மதி பெறுவதற்காக, சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்கு தான் அல்லாஹ் தஆலா வீட்டை கொடுக்கிறான். அந்த சந்தோஷத்தை நீங்க எப்படி அடைய முடியும்? இபாதத்தின் மூலமாகத்தான் அடைய முடியும். உலகத்தினுடைய பேச்சினாலேயோ உலக ஆசையினாலே பெற முடியாது. அது உலக பார்வைக்கு வேண்டா இருக்கலாம். அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான், உங்களுக்கு இன்பம் கிடைக்கணுமா, உங்களுக்கு ரஹமத்து வேணுமா, பரக்கத்து வேணுமா, உங்களுடைய பிள்ளை நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளையாக, உங்க பிள்ளை உங்க பேச்சை கேட்கக்கூடிய பிள்ளையாக மாறணும்னா நீங்க தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுவணும், வீட்டுல சுன்னத்தான தொழுகையை தொழுவணும், மனைவி கடமையான ஃபர்லான தொழுகைகளை வீட்டுல பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் வேலைகள் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கடமையை நிலைநாட்டுவதற்கு தங்களுடைய தொழுகை முஸல்லாவை நோக்கி வர வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டி கொடுக்கிறாங்க. நம்ம வீட்டுல என்ன செய்யறோம்? நம்ம வீடு கட்டும் பொழுது சமையலுக்கு ஒரு ரூம் வைக்கிறோம், படுக்கைக்கு ஒரு ரூம் வைக்கிறோம், கிச்சனுக்கு ஒரு ரூம் வைக்கிறோம், ஒவ்வொரு வகையான விஷயத்துக்கு ஏற்பாடு பண்றோம். ஆனா நம்ம இங்க தொழுவணும், இபாதத் செய்யணும், பாங்கு சொன்னா இங்க தொழுவணுங்கிற ஒரு இடத்தை இஸ்லாம் அல்லாதவர்கள் தங்களுடைய இறைவனை வணங்குவதற்கென்று ஒரு இடத்தை நிர்ணயம் செய்கிறார். ஆனால் அல்லாஹ்வுடைய கலாமை பெற்ற நாம், இறை மார்க்கத்தை அறிந்த நாம், அல்லாஹ் நமக்கு வேதத்தை கொடுத்திருக்கிறான், நபியை அனுப்பி வைத்திருக்கிறான், ஓர் இறைவனை மட்டும் வணங்கக்கூடிய நசீவை கொடுத்திருக்கிறான். ஆனால் அல்லாஹ் நம்முடைய தேவைக்காக எல்லா இடங்களையும் நாம் சரி பண்ணுகிறோமே, நமக்கு அஞ்சு வேளை அல்லாஹ் தொழுகையை கடமையாக்கி இருக்கிறானே, அப்ப அந்த சுஜூது செய்வதற்கு ஒரு இடத்தை நாம் ஒதுக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுறாங்க. நம்ம பெண்கள் தொழும் பொழுது ஒரு இடத்தை தொழுகைக்கென்று ஒதுக்கிட்டா வெளியில இருந்து வர்றாங்களா விருந்தாளி, அவங்க பார்ப்பாங்க தொழுகிற இடங்க அப்படின்னா தொழுகை வக்து வந்து அவங்களும் தொழுகு வருவாங்க. எவ்வளவு பெரிய ஒரு ஒரு வீட்டை பரக்கத்தான வீடாக, அல்லாஹ்வுடைய ரஹமத்துடைய வானவர்கள் வரக்கூடிய வீடாக ஆக்குவது குடும்பத்தார்கள் மீது கட்டாய கடமை. நம்ம வீட்டுல அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் நல்ல வானவர்களும் எப்பொழுதும் நிக்கணும்னா நமக்கு சுஜூத் செய்ய ஒரு இடத்தை நியமனம் பண்ணி வைக்கணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு ஏழ்மையான பெண்மணி, அந்த பெண்மணி அல்லாஹ்வுடைய தூதருக்கு அழைப்பு விடுறாங்க, யா ரசூலல்லாஹ் நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் யார அழைச்சாலும் போவாங்க. நம்ம என்ன செய்வோம், வசதியான ஆள் தான் கூப்பிடுவோம். ஆனா ஒரு ஏழை கூப்பிட்டாலும் யார் போறா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. அந்த வீடு எப்படிப்பட்டது தெரியுமா? வலைஸ ஃபீஹி ஹஸீரத்துன் அலா ஜதீத். அல்லாஹ்வுடைய தூதர் அமர்வதற்கு ஒரு விரிப்பதில் ஒரு பாய் கிடையாது. தூதர் வந்து நிக்கிறார் வீட்டு வாசல்ல. யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியை அழைச்சிட்டாங்கன்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் உட்கார இடம் கிடையாது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, எதுக்குமா கூப்பிட்டீங்க, எங்க நின்று தொழுவணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த தொழு இடத்தை காட்டுறாங்க, இந்த இடத்தை தொழுது போங்க யாரும் சொல்லல, இனி இதை நான் தொழக்கூடிய இடமாக ஆக்கிக் கொள்வேன். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த எளிமையான ஏழையான வீட்டுல போய் நின்று தொழுதுட்டு போறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அன்பிற்குரியவர்களே, அப்ப ஏழ்மையாக இருந்தாலும் வசதியாக இருந்தாலும் உள்ளத்துல அல்லாஹ் மீது நம்பிக்கை வந்தாங்க. அப்ப நம்ம கடமை, நமக்கு எவ்வளவு பெரிய இல்லம் கிடைத்தாலும் இறைவனை வணங்குவதற்கு சுஜூது செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும். அப்ப அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஃபர்லான தொழுகை எங்க சொல்லுவாங்களா? வீட்டு ஃபர்லான தொழுகை பள்ளிவாசல்ல தொழுவாங்க. சுன்னத்தான தொழுகை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா எங்க தொழுவாங்க? வீட்டுல தான் தொழுவாங்க. ஏன்? மனைவிக்கு தொழுகையினுடைய வழிமுறை கற்றுக் கொடுக்கணும். வீட்டுல தொழுவதனால பிள்ளைக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு அந்த பயிற்சி அளிக்கணும். அப்ப தொழுவ கடமை என்றத அந்த குடும்பத்தாருக்கு உணர்த்தணும். இதனால தான் வகான அக்ஸரு ஸலாத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி சுஜூதிஹி ஃபில் பைத்திஹி. அல்லாஹ்வுடைய தூதர்
உபரியான தொழுகைகளை அல்லாஹ்வுடைய அவர்களுடைய வீட்டில் தான் தொழுதார்கள். அப்ப வீட்டில் நம்ம உபரியான சுன்னத்தான தொழுகைகளை தொழும் பொழுது அல்லாஹ் தஆலா நமக்கு பரக்கத்தை கொடுக்கிறான். நீங்கள் எந்த அல்லாஹ்வுடைய தூதர் அதே போன்று இந்த தொழுகையுடைய விஷயத்தில் நாம் பேண வேண்டும், சிறுவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க, முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி உம் சபசினீன், உங்களுடைய பிள்ளைகள் ஏழு வயதை வாய்ந்தால் தொழும்படி சொல்லுங்க. உங்க கடமை, ஒரு பெற்றோருடைய கடமை. ஏழு வயசு வந்தா பிள்ளையை தொழ சொல்லணும், பத்து வயது வந்தா அடிச்சு தொலை வைக்கணுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஏன் சொல்றாங்க? இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது, அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடியது, குடும்பத்தில் நல்ல செழிப்பை உண்டாக்கக்கூடியது. அப்போ ஒரு குடும்பம் செழிப்பாக இருக்கணும், ஒரு வீடு பரக்கத்து பொருந்தியதா இருக்கணும், நல்ல வானவர்கள் அந்த வீட்டுல வரணும். அதற்கென்றால் நாம் இபாதத்தான தொழுகை என்று சொல்லப்படக்கூடிய அந்த இபாதத்துக்களை உபரியான அந்த தொழுகைகளை வீட்டில் தொழணும், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். பாங்கோசை கேட்டால் அந்த பாங்கிற்கு பதில் சொல்லணும். ஏன்னா ஷைத்தான் எதை கேட்டு ஓடுறானா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பாங்கு சப்தத்தை கேட்டால் ஷைத்தான் விரண்டோடுகின்றான். தொழுகைக்காக பாங்கு சொல்லப்படும் பொழுது அதற்கு நாம பதில் சொல்லணும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் பதில் சொல்லணும். ஏன்னா அப்பதான் நமக்கு அல்லாஹ் அழைக்கிறாங்கிறது வரும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லணும். அப்ப முழுமையாக பாங்கு சொல்லப்பட்ட பிறகு நபியின் மீது ஸலவாத்து கூறினால் அல்லாஹ் தஆலா நமக்கு மறுமை நாள்ல ஷஃபாஅத்தை கொடுக்கிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்கிறாங்க. அப்போ ஒரு வீட்டுல நமக்கு அல்லாஹ் தஆலா ஒரு இல்லத்தை கொடுக்கிறான் என்றால் அந்த இல்லத்தை பரக்கத்து பொருந்திய வீடாக, நல்ல வானவர்கள் வரக்கூடிய வீடாக, ரஹமத்து நிறைந்த வீடாக ஆக்குவது குடும்பத்தார் மீது இருக்கிறது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அல்லாஹ் நமக்கு கூறியிருக்கிறான். அதனால் தான் அல்லாஹ் தஆலா இந்த கடமையான தொழுகையை பெண்கள் தொழும் பொழுது உப ஆண்கள் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சுன்னத்தான தொழுகைகளை வீடுகளில் தொழ வேண்டும். தஹஜ்ஜத்தை கணவனும் மனைவியும் சேர்ந்து தொழ வேண்டும். இதனால் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ரஹமத்தையும் பரக்கத்தையும் ஏற்படுத்துகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல நம்முடைய வீடுகளில் எப்பொழுதும் குர்ஆன் என்பது ஒரு நாளுக்கு ஓதுவதற்கல்ல, நாம் மரணிக்கின்ற வரை திருமறை குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் ஷைத்தான் விரண்டோடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார்கள். எனவே நம்முடைய வீடுகளில் எப்பொழுதும் ஓதணும், புது வீடு அல்ல, எப்பொழுதும் ஒவ்வொரு இஸ்லாமிய ஈமான் கொண்ட அடியார்களும் நம்முடைய வீடுகளில் குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது அல்லாஹ்வுடைய கலாம். நீங்க எவ்வளவு பெரிய படிப்பை உட்கார்ந்து படிங்க, எவ்வளவு பெரிய உயர்தரமான கல்வியை படிங்க, அதனால பரக்கத்தையோ அபிவிருத்தியோ பெற்றுக்கொள்ள முடியாது, நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அலிஃபு லாம் மீம் என்று நாம குர்ஆன்ல இருந்து ஓதுனா நமக்கு முப்பது நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நமக்கு அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதுவதின் மூலமாக இந்த குர்ஆன் நாளைக்கு மறுமையில் நமக்கு பரிந்துரை செய்யும் என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அழகிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அல்லாஹ் தஆலா ஒரு இல்லத்தை நமக்கு வழங்கியிருக்கிறான் என்றால் நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக இருக்கணும். நம்முடைய வீட்டில் பரக்கத்து வரணும்னா திருமறை குர்ஆனை ஓதணும், அல்லாஹ்வுடைய கலாமை என்றென்றும் ஓத வேண்டும், திருமறை குர்ஆனுடைய வசனங்களை ஓதணும், தொழுகணும். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக அழகிய பிரார்த்தனைகளை கற்றுக் கொடுத்தாங்க. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடிச்சிக்கிறாங்க. கையை பிடிச்சிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முஆதே வல்லாஹி இன்னி லஉஹிப்புக, உன்னை நான் நேசிக்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. மூன்று முறை சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி தன் தோழரை பார்த்த ரசூலுல்லாஹ் மூன்று முறை சொல்றாங்க, நான் உன்னை நேசிக்கிறேன். நம்ம நேசிச்சா என்ன செய்வோம்? அன்பளிப்பு கொடுப்போம், பாசம் கொடுப்போம், டீ வாங்கி கொடுப்போம், இதெல்லாம் கொடுப்போம், உணவு கொடுப்போம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு தோழரை நேசித்து விட்டு என்ன சொல்லி கொடுக்கிறார் தெரியுமா? எவ்வளவு ஒரு ஆழமான விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறார் தெரியுமா? யா முஆத் லா தத்உன்ன பஅத குபர் ஸல் ஸலாத்தி, எந்த தொழுகைக்கு பிறகு இந்த சொல்லாம விட்டுடாத, நீ எப்ப தொழுது முடித்தாலும் இந்த துஆவை கேள். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக. உன்னை நேசிக்கிறேன்னா வெறும் உலகத்தில் அன்பளிப்பு கொடுக்கிறது பெருசு இல்ல, நபி சொன்ன துவாவை கற்றுக் கொடுக்கிறாங்க, நபி துவா கற்றுக் கொடுக்கிறாங்க. நீ அல்லாஹ்ட்ட கேளு, அல்லாஹும்ம இறைவா அஇன்னி அலா திக்ரிக, உன்னை நினைவு கூறுவதற்கு எனக்கு நசீபே கூடிய அல்லாஹ். ஏன்னா உலகத்துல உன்னை நினைக்கக்கூடிய அடியார்கள் மிக குறைவானவர்கள் யா அல்லாஹ். அல்லாஹ்வை நினைக்கிறவங்க குறைந்த மக்கள் தான் நினைக்கிறாங்க, குறைஞ்ச மக்கள் தான் தொழுகிறாங்க. அதனால தான் அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க, உன்னை நினைக்கக்கூடிய நசீப கூடிய அல்லாஹ், உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாரா ஆக்கடா அல்லாஹ். ஏன்னா நன்றி செலுத்த மக்கள் கம்மி. அதனால வ அஇன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க, உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாரா எனக்கு உதவி செய்றா அல்லாஹ். வ ஹுஸ்னி இபாதத்திக்க, உனக்கு அழகிய முறையில் இபாதத் செய்யக்கூடிய நசீபக்கூடிய அல்லாஹ் என்ற துஆவை நீங்க எப்பொழுதும் ஓத வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஒரு இல்லத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் நாம் அல்லாஹ்விற்கு எப்பொழுதும் மரணிக்கின்ற வரை படைத்தவனை மறந்துவிடக் கூடாது. படைத்தவனுக்கு எப்பொழுதும் நன்றி உள்ள அடியார்களாக இருக்க வேண்டும். எவர் ஒருவர் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறாரோ அவருக்கு அல்லாஹ் அபிவிருத்தியும் பரக்கத்தையும் அதிகப்படுத்துகிறான் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனின் மூலமாக வாக்களிக்கிறான். அல்லாஹ் வாக்களிக்கிற படைத்தவன் ஒன்றை வாக்களித்தால் அடியானுக்கு அவன் கொடுத்தே தீர்வான். மனிதர்களுடைய வாக்களிப்பு அல்ல, இது படைத்தவனுடைய வாக்களிப்பு. நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினால் அவன் உங்களுக்கு நன்றி அதிகப்படுத்துவான், பரக்கத்தை அதிகப்படுத்துவான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த வீடுகளில் நாம் எப்பொழுதும் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாகவும் இபாதத்தை நிலைநாட்டக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.